சென்னையில் அரசு மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கிண்டி அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி மீது நோயாளியின் உறவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் சக மருத்துவர்களை மட்டுமல்லாமல் நோயாளிகளையும் அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்ற நிலையில் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மருத்துவருக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் அவரை தாக்கியவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியுள்ள எடப்பாடி பழனிசாமி, இனியாவது முதலமைச்சர் தமது தலையாய பணியான சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் மருத்துவர் மீதான தாக்குதல் சக மருத்துவர்களிடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருப்பதாக கூறியுள்ளார். எனவே ஒவ்வொரு முறையும் நடவடிக்கை எடுப்போம் என்று பெயரளவில் மட்டுமே முதலமைச்சர் கூறுவது பொது மக்களிடையே அவ நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை திமுக அரசு உணர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழகத்தில் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்பதையே இச்சம்பவம் காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். மருத்துவர்களின் பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே பாதிக்கப்பட்ட மருத்துவரை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், விஜயகுமார் ஆகியோர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமார், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் அரசு இயந்திரம் சரியாக இயங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.